ரூபாய் 2000 கோடி முறைகேடு புகாரில் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் இயக்குனர் அனில் அம்பானி மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். இன்றைக்கு காலை 7 மணி முதல் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸினுடைய உரிமையாளர் அனில் அம்பானி, இவர் இந்தியா முழுவதும் அறியப்பட்ட பிரபல தொழிலதிபர், அவருக்கு சொந்தமான இடங்கள்ல சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. இது எதோட தொடர்ச்சி அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை அதிகாரிகளும் அனில் அம்பானிக்கு சொந்தமான இடங்கள்ல சோதனை நடத்தியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது சிபிஐயும் சோதனை நடத்தி வருகிறது. என்ன புகார் அப்படின்னா, ஸ்டேட் பேங்க்ல 2000 கோடி ரூபாய், அதே போல இன்னும் பல வங்கிகள்ல மொத்தமாக 17,000 கோடி ரூபாய் அளவுக்கு அனில் அம்பானி கடன் வாங்கியதாகவும் அதனை திருப்பி செலுத்தாமல் முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் அவர் மேல புகார் சொல்லப்பட்டது. அது தொடர்பாக சிபிஐயும் வழக்கு பதிவு பண்ணி தான் இப்ப இந்த சோதனையை நடத்திட்டு வர்றாங்க. இந்த ரெய்டோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சிபிஐ தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இவர் பேங்க்ல வாங்கின கடன்கள் அவர் என்ன நோக்கத்துக்காக வாங்கினாரோ அதுக்காகத்தான் பயன்படுத்தப்பட்டதா, அல்லது வேறு எங்காவது முதலீடு செய்யப்பட்டதா, வேறு காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். அதற்குரிய ஆதாரங்கள் வேணும். ஏன்னா வழக்கை நீதிமன்றத்துல நிரூபிக்கணும் அப்படின்னா ஆதாரங்கள் தேவைப்படும். அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸ், அதே போல டிஜிட்டல் ஆதாரங்கள் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இந்த சோதனை நடத்தப்படுவதாக சிபிஐ தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தமாக வேறு சில வங்கிகளையும் சேர்த்து ஒரு 17,000 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறதுனால இந்த புகார் இன்னும் பூதாகரமாக வந்து பல்வேறு விசாரணையில முக்கியமான தகவல்கள் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஜூன் மாதம் எஸ்பிஐ வங்கி அனில் அம்பானிய பிராட், அதாவது மோசடியாளர் அப்படின்னு அறிவித்தாங்க. அது தொடர்பான தகவல் ரிசர்வ் பேங்குக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஏன்னா ஒரு வங்கி இந்த மாதிரி கடன் பெற்றவர் மோசடி பண்ணிட்டார் அப்படின்னு அறிவிக்கும் போது அது தொடர்பான தகவலை ரிசர்வ் வங்கிக்கு சொல்லணும், அதான் நாம்ஸ். அதன்படி எஸ்பிஐ ரிசர்வ் வங்கிக்கு தகவல் கொடுத்தாங்க. அந்த ப்ராசஸோட தொடர்ச்சி தான் தற்போது நடக்கக்கூடிய ரெய்டு அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.